எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Doctor Pillai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான விஷயங்க. நரம்பு, அதாவது நம்ம உடம்புல ரொம்ப முக்கியமான ஒரு உறுப்பு. நரம்பு மூலமாக தான் நம்ம மூளைக்கும் உடம்புக்கும் கனெக்ஷனே இருக்குது. இது ஒரு கனெக்ஷன் பைப் அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நான் ஒரு 5 உணவு நான் சொல்ல போகிறேன். இந்த 5 உணவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நரம்பை பலப்படுத்த உதவும். ஏற்கனவே நரம்பு குறைபாடு உள்ளவங்களும் நரம்பு குறைபாடு வரக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்களும் இந்த 5 உணவை தொடர்ந்து நீங்கள் உணவில் சேர்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா ஒரு பிரச்சனை வராது. மருந்து மாத்திரை எதுவுமே தேவைப்படாது. வாங்க இப்போ என்ன உணவுன்னு பார்க்கலாம். முதலாவது பார்த்திங்கன்னா நரம்பை பலப்படுத்தக்கூடிய உணவுகளில் முக்கியமான பங்கு வகிக்கிறது பச்சை காய்கறிகள் தான். ஏன்னா உங்களுக்கு தெரியும், நரம்புக்கு தேவையான வைட்டமின் என்னன்னு பார்த்தீங்கன்னா பி காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, பி அந்த மாதிரி வைட்டமின் தான் தேவை. இது எதில் அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பச்சை காய்கறிகள் அதிகமாக இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ப்ரொக்கோலி தெரியும் இல்லையா உங்களுக்கு, அதில் அதிகமாக இருக்குது. கீரை வகைகள், கீரையை வாரத்துக்கு ஒரு 2லேருந்து 3 தடவை உணவில் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நரம்பு வந்து பயங்கரமாக பலப்படும். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா இனிப்பு உருளைக்கிழங்கு. பொதுவாக சுகர் உள்ளவங்க கேட்பாங்க, டாக்டர் இனிப்பு உருளைக்கிழங்கு நாங்கள் சாப்பிட்லாமா அப்படின்ட்டு. சீனி கிழங்குன்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கு பேர் தான் இனிப்பு உருளைக்கிழங்கு. இதில் என்ன ஒரு விஷயம் தெரியுமா பியூட்டி, இதில் உள்ள சுகர் வந்து பிளட்டில் உடனே கலக்காது. இதோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக தான் பிளட்டில் சேரும். அதனால் சுகர் பேஷண்ட்டு தாராளமாக சாப்பிடலாம். முக்கியமாக நரம்பு பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு இதில் வைட்டமின் ஏ, வைட்டமின் சி சத்துக்கள் அதிகமாக இருக்குது. நரம்புக்கு இது மிகவும் தேவையான வைட்டமின்கள். அதனால் வாரத்துக்கு ஒரு 2 தடவை இதை நீங்கள் சாப்பிட்டு வந்தால் ஒரு தொந்தரவு வராது. மூணாவதாக பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸு, பழங்கள். இதில் ஸ்ட்ராபெரி, அப்புறம் வாழைப்பழம், மாம்பழம், எந்த பழமாக இருந்தாலும் சரி தான், நீங்கள் இதில் நரம்புக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே இதில் நிறைஞ்சு கிடக்குங்க. ஒவ்வொரு பழத்துலேயும் ஒவ்வொரு சத்து இருக்குங்க. ஸ்ட்ராபெரி அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பழங்களில் வைட்டமின் சி சத்து அதிகமாக இருக்குது. Vitamin A, vitamin B, vitamin C, சில காய்கறிகளில் பார்த்தீங்கன்னா வைட்டமின் டி, இந்த மாதிரி பல சத்துக்கள் எல்லாத்துலேயும் நிறைந்து கிடக்கு. பழங்களை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா முக்கியமான ஒரு விஷயம் ஆன்டி ஆக்சிடென்ட், உடம்புல உள்ள நச்சுகளை நீக்கிறதுக்கு, கழிவுகளை நீக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது. நரம்புக்கும் பழங்கள் ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது நரம்போட முன்னேற்றத்தில். நாலாவதாக பார்த்தீங்கன்னா இஞ்சி, ஜிஞ்சர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. இஞ்சி வந்து நம்ம உணவில் இந்திய பாரம்பரியத்தில் எல்லா உணவுகளையும் நம்ம சேர்க்குறோங்க. முக்கியமாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு கல்யாண வீட்டுக்கு போனாலும் இஞ்சி பச்சடி வச்சுருப்பாங்க. டீயில் இஞ்சி போட்டு குடிக்கிறோம், சமையலுக்கு இஞ்சியை சேர்க்குறோம், இஞ்சியை காய வச்சு சுக்கு அப்படின்னு பயன்படுத்துகிறோம். இந்த மாதிரி இஞ்சியோட பயன்பாடு வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இஞ்சியை நீங்கள் தினமும் உணவில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா, ஏதோ ஒரு வடிவில் டீலேயோ சாப்பாட்லேயோ சேர்த்துட்டே வந்தீங்க அப்படின்னா நரம்புகளை பலப்படுத்துறதுல இஞ்சி வந்து முக்கியமான பங்கு வகிக்குது. முக்கியமான ஒரு விஷயம் ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உடம்போட வெயிட்டை குறைக்கிறதுலையும் இஞ்சி வந்து முக்கியமான பங்கு வகிக்குது. இஞ்சி சாறு அந்த மாதிரி குடிச்சிங்கன்னா உடம்போட வெயிட்டை குறைக்கிறதுக்கு இது உதவும்.
அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா பால், மில்க். அதாவது பாலில் இல்லாத சத்துக்களே இல்லைங்க. கால்சியம், வைட்டமின்ஸு இந்த மாதிரி எல்லாமே நிறைஞ்சிருக்கு. பாலை நீங்கள் நம்ம டீ போட்டு குடிக்கிறோம், காஃபி போட்டு குடிக்கிறோம், பாலை காய்ச்சி குடிக்கிறோம். இந்த மாதிரி பாலை ஏதாவது ஒரு வகையில் சேர்த்துக்கிறோம். பாலை மாற்றி தயிராவோ வெண்ணெயாவோ நெய்யாவோ சாப்பிட்றோம். இந்த மாதிரி நம்ம உணவில் சேர்த்துட்டே வந்தோம்னா நரம்போட செயல்பாட்டை இது ஊக்குவிக்குது. நரம்பு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு பால் சம்மந்தப்பட்ட பொருட்கள் முக்கியமான பங்கு வகிக்கிறது. ஆனால் ஒரே ஒரு விஷயம், சில பேருக்கு லாக்டோஸ் இன்டாலரன்ஸ் இருக்கும், பால் சாப்பிட்டா ஒத்துக்காது. அவங்க மட்டும் பாலை தவிர்த்துட்டு மற்ற உணவுகளை சாப்பிடுங்க, நரம்பு பலப்படும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நரம்பை பற்றி. இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.